Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லியிருப்பாருங்க. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்துல வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீது அருளின நிச்சயமான கிருபையை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க, அழகான ஒரு வார்த்தை பாருங்க. உங்கள் செவியை, யாருன்னா உங்கள் செவியன்னா நம்முடைய காதை, நம்முடைய செவியை சாய்த்து என்னிடத்துல வாருங்கள், இயேசுவினிடத்துல வாருங்கள், பாருங்க, கேளுங்கள். அப்பொழுது அப்ப அவரிடத்துல முதல்ல வரணுங்க, இயேசுவினிடத்துல வரணும், வந்தாதான் கேட்க முடியும். அல்லேலூயா. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அது மட்டும் இல்ல, தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அப்ப நித்திய உடன்படிக்கையாக உடன்படிக்கை செய்கிறார். கே வாருங்கள், கேளுங்கள், நான் உங்களை என்ன பண்ணுவேன், நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அது மாத்திரமில்ல, ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அதுல கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அல்லேலூயா. எப்படி அழகான வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தரை கண்டடையத்தக்கத்தில் அவரை தேடுங்கள். பாருங்க, சமயத்தில் தேடுங்கள், அவர் சமயமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். சமயமாய் இருக்கிறாருங்க. காலம் பொல்லாத காலத்துல இருக்கிறோம். இயேசுவை பிடித்து கொள்ளுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அப்பதான் வருகிற எல்லா போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலையை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை பிடித்து கொள்ளுங்க. காலம் தாமதம் செல்லாதுங்க, கால தாமதிக்காதீங்க. அல்லேலூயா. அப்ப தாமதித்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை கைவிட்டுருவார். பிடித்துக் கொள்ளுங்க. நேரம், காலங்கள், சூழ்நிலைகள் வரும் பொழுது கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடுங்கள். பாருங்க, அப்ப அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.